ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு நல்லூர் கோயிலில் நிற்கிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய நண்பன் தமிழ் ப்ரோஸ் வந்து ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ள போகிறார். இன்றைக்கு நாலு மணிக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னேன். எல்லோரும் வந்துட்டாங்க, நாம மட்டும் தான் லேட்டாக வந்திருக்கிறோம் போல இருக்குது. ஓகே
இந்த பயணம் என்னத்துக்காண்டின்னா வந்து மனிதர்கள் எல்லாமே வந்து நாங்கள் சரிசமம் தான். இந்த மதங்களாலும் மொழிகளாலும் தான் வேறுபட்டு காணப்படுறோம். மற்றபடி எல்லாருமே வந்து சரிசமன் என்ற ரீதியில ஒரு நல்லிணக்க சமாதான நடைபவனியாக தான் இந்த நடைபவனி அமைய போகுது.
நட்டுட்டு வந்தேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. அதாவது சைக்கிளில் போய் இருபத்தஞ்சு மாவட்டங்களும் போகும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாவட்டங்கள் வந்து பதினாலு மாவட்டத்தில் நான் மரம் நட்டு நான் ஒவ்வொரு மாவட்டத்திலும். ஆனால் மலை சார்ந்த இடங்களில் நான் நட முடியாமல் போயிட்டுது. அந்த விட்ட மிச்ச குறையை நான் நிறைவேற்றிட்டு வரணும் இந்த முறை, அதுக்காண்டியும் போகிறேன். அதுவும் ஆ தேயிலை கொஞ்சம் படிக்க
கொஞ்சம் தேயிலை கோப்பி நட்டுட்டு வந்தா அடுத்த முறை போய் அடுத்த முறை போய் அறுவடை செய்யலாம்.
ப்ரோ, அங்கேருந்து மரம் இருக்க போகிறீங்க இல்லை இது இங்கேருந்து கொண்டு போக போகிறீங்களா மரம்?
ஆ மற்றது இல்லை, அது அங்கேருந்து எடுக்க போகிறேன்.
இது ரொம்ப முக்கியம்.
அங்கே வளர்த்து வச்சிருக்கேன்.
இருக்கிற பேக்கே தூக்க காணல அதுல
ஆ
டேய் உன்னையும் சேர்த்து உருட்டி என்ன போடா அவனோட.
இல்லை ப்ரோ, நான் தச்சமே வந்த நடவடிக்கைக்கு வரையில எனக்கு மாசியாக இருக்கப்பா, அப்போ ட்ரை பண்ணுவேன்.
வாங்களேன், இங்கே இவர் தான் நாள் பேருங்க.
இவரை காட்டுங்க ஒருக்கா வடிவா எல்லாரும் உண்மையா காட்டுங்க, இவரை காட்டுங்க.
ஐயா நான்
சேர்ந்து நின்றாங்க பக்கம் நினைச்சிட்டாங்க.
நான் காய்ச்சடி வர வந்திருக்கேன். நான்
எங்க இருந்து வாரி எங்க இருந்து வாரி முதல்ல
வேட்டியை போட்டாங்களா?
ப்ரோ இதான் ப்ரோ தேசிய விட ப்ரோ
யாரும் வேட்டியை காட்டி போட்டாங்களா என்ன? வேற
பேர்ட்டியை கலாட்டிட்டேன்.
சரி நீ இதை முடி காய்ச்சி.
சரி, கதைச்சு முடிச்சாச்சு. நாங்கள் அப்படி நடப்பயணத்தை ஆரம்பிக்க போறோம்.
ஆ ஓ கவலை போற மாதிரி போயிட்டு வாங்க.
மூவாயிரம் கிலோமீட்டர்ஸ். நீங்கள் நடக்க போறீங்களா?
ஆ நான் வேட்டி வணிக்கிறோட எண்டே நடக்கிறேன், நாளை காத்துல மாத்தி போட்டு நடக்கிறேன்டா.
நீங்கள் நடக்க போறீங்களா? சரி, கலாய்க்கிறீங்க.
நாங்க மோப்ப போறோம்.
தைக்கிறவங்க சொன்னா இருப்பாங்க, இதே மைண்ட் பண்ணாங்க.
எல்லாருமே இங்க கதைக்கிறார்கள் கதைக்கிறார்கள் எல்லாருமே எங்களை நட்புகள் தான்.
நீங்களும் வேறு லெவல் ரெக்கார்ட் பண்ணணும். எங்களை சார்பில் வாழ்த்துக்கள். சரியா, கொடியெல்லாம் வேறு லெவலில் இருக்கு ப்ரோ. ப்ரோ
என்னோட தெரிஞ்ச சில நேரம் அந்த சின்ன பொடியா இருக்கான். சரி, நான் ஒன்றும் சாதனை படைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆறு
என்ன சின்ன நேரம் பஸ் ஏறானு தெரியாது.
ஓகே நண்பன் தயாராகிட்டே. என்ன சிக்கல் என்று சொன்னால் எனக்கு ஆசையாக தான் நடப்ப வந்து சொல்லி என்னால் பைக்கை விட்டு இதுக்குள்ளே நான் தரவே கலாச்சி கொண்டிருக்கேன். நீ அவ்வளோ தூரம் நடக்கலாம். மதுபிளாக் நீங்களுமே என்ன இப்படி நடை பயணம் செய்யக்கூடாது.
நடக்க போறேன் நான். நான் நாளைக்கு நாளைக்கு நல்லூர் திருப்பி வருவேன்.
எங்க நாளை எங்கே இது?
நாங்க இந்த சைக்கிள் பார்க்கல இருந்து திருப்பி இங்கே வருவேன். நடந்து
ஆமாம், பெரிய ஒரு சாதனை. முதல் வந்து சைக்கிளில் ஒரு பயணம் மேற்கொண்டிருந்து அந்த இடத்துல வந்து சில இடங்களில் மரம் நடையலாம் போட்டோம். ஏன்னா மலை பிரதேசம்ன்றதால நடையலாம் போட்டோம். அப்போ இந்த முறை அதை முடிச்சிட்டு மரமும் நட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு தலை கிளம்புது. ப்ரோ வடிவா இருக்கிறீங்க ப்ரோ,
சின்னல இருந்து வடிவு மச்சான் முருகன் மாதிரி இருக்கா, உள்ளுக்கு இருந்து வர முருகன் மாதிரி.
அழகு தெய்வம் ப்ரோ, யோசிக்காதீங்க.
நான்
இப்போ கிளிநொச்சி இங்கால இது மன்னர் வவுனியா இங்கால இது என்ன இடம்? இதில் பெரிய சின்ன மேப்பேறதால விளங்குது இல்லை எனக்கு.
ஓ சின்ன ஓ அப்ப நான் ஓ ஓ ஓ
இப்படியே போய் இப்படியே வந்து இதெல்லாம் கவர் பண்ணிட்டு வந்து இந்த குருநாள் போய் குருநாள்ல இருந்து இப்படி இதுக்கால ஏறி இதுக்கால சுழண்டு இப்போ இந்த இதுக்கால கொழும்பு வந்து கழுத்துற அப்படி இதுக்கால வந்து இதுக்கால கால போய் இப்படி இதுக்கால வருவேன்.
ஓ தனியாக தொப்பி காட்டுங்க, உங்களுக்கு ஒரு தொப்பி தர போறேன்.
உங்களுக்கு நாங்க இன்னொரு தொப்பி என்ன தர போறோம் தருவோம். காட்டுங்க அக்கா, போட்டுருங்க அக்கா. அக்கா ரெண்டு மணியாலும் பயணம் செஞ்சு வந்த ரெண்டு பஸ் ஏறி.
கையை தட்டுங்க. ரெண்டு பேருந்து பிடிச்சு தெரியுமா?
நன்றி நன்றி.
அட வீடியோ தான் எடுத்துருக்கேன்.
ப்ரோ மைண்ட் வாய்ஸ் என்ன சத்தமாக பேசுறீங்க ப்ரோ. வந்து தமிழ் ப்ரோ மாதிரி உடம்பெல்லாம் குறைச்சி வரலாம்ன்ற ஒரு முடிவில் இருக்கிறேன்.
என்ன என்னண்டா ப்ரோ, நானும் மொத்தமா தான் இருந்தேன். நான் இப்போ ஓரளவுக்கு அப்படித்தான் நானும் இருந்தேன்.
நான் படு மொத்தம் இருக்கிறேன்
நான் இப்போ மெலிஞ்சு ஓரளவுக்கு மெலிஞ்சிருக்கிறேன் நான்.
ஓரளவுக்கு இல்லை ஐயா. இந்த பாருங்க இடும்பு மாதிரி இருக்கெல்லாம்.
நீங்க அந்த
நானும் வந்து எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் தெரியுங்க, நான் எல்லாம் பயணம் முடிச்சா அப்புறம்
இல்லை, நான் நீங்க அந்த பயணத்தை பாருங்க, அதுல நான் ஆரோக்கியமான ஆரோக்கியமான சாப்பாடு காட்ட முடியுமோன்னு தெரியல. நான் நடக்கல எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் எனக்கு ஆரோக்கியம் தான்.
ஆரோக்கியம் தான். அது சரி, அது மாதிரி இல்லாமல் வேறு லெவலில் எல்லாத்தையும் முடியுங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களோட யூடியூப் சேனல்ல எல்லாம் தமிழ் ப்ரோஸ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதுலேயும் உங்களோட அப்டேட் தாங்க. டிக்டாக்லேயும் போகிறோங்க, நாங்கள் எல்லாரும் காத்திருப்போம். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணி கொண்டே இருப்போம். முடிஞ்ச அளவில் ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுவோம் ப்ரோ. வாழ்த்துக்கள் ப்ரோ. சரியா, சந்திப்போம்.
நன்றி நன்றி சகோதரன்.
எந்த ஸ்கூல் ப்ரோ?
குருநாகல் நிக்க வர குருநாகல் நிக்க வர குருநாகல்
விளங்கல? குருநாகலா? Okay okay okay. என்றாப்பா ட்ரிப்பாக வந்தீங்களா? குருநாள்லேருந்து வந்திருக்கிறாங்க நல்லூர் கோயிலுக்கு ஒரு ட்ரிப் ஒன்று அடிக்க போகிறாங்க. ஓகே, தேங்காய் உரைச்சி முருகனை கும்பிட்டுட்டு தமிழ் ப்ரோஸ் இப்போ வலிக்கிறார்.
இண்டே தான் உங்களை பார்த்துருக்கேன்.
அப்படியா ப்ரோ? என்னை அப்பப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்களேண்டா அப்படிக்கறி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆனா உங்களோட பேர் தெரியாது எனக்கு. என்ன பேர்?
Mr.Cringe.
உங்களோட பேரே வாசிக்கலாம் இருந்தா என்ன ஐயா பார்க்கறது? தமிழ்ல நீங்க தமிழ்ல தமிழ்ல ஒரு பேரை வச்சீங்கன்னா தமிழ்ல வழியா பார்க்கலாம்.
சரி, ஓகே ஓகே ப்ரோ. அப்படி என்ன அஜந்தன் சிவான்னு சர்ச் பண்ணுங்க ப்ரோ, வரும் ப்ரோ. எத்தனை கிலோ வரும் ப்ரோ?
இது ஒரு ஏழு எட்டு கிலோ வரும் நினைக்கிறேன்.
இந்த வெயிட்டை கொலை கொலை நடக்கிறதே பெரிய சவாலாக இருக்கு
ஓ, எந்த பாதையால போறது?
ப்ரோ. போகிற வேலையெல்லாம் சிங்கப்பா அதை வெற்றி பாதான் ப்ரோ. போங்க.
அப்போ பாருங்க, நாங்களும் வந்து தமிழ் ப்ரோவோட வந்து நடந்து ரைட், அப்படிதான் விஷயமா.
சரி, ஆப் ஆன் பண்ணல. எங்க போனை கொண்டு இருக்கேன், போனை கொண்டு வர.
என்ன ப்ரோ அந்த ஆப்?
ஆப்பின் பேர் என்ன?
இதில் என்ன ப்ரோ தெரியும் இந்த ஆப்ஸில்?
இந்த வெப்சைட்ல நான் நடந்து எல்லாம் தெரியும்.
வில்லங்கமா டக்கு முடக்கா கேட்கப்படா நீ.
இல்லை ப்ரோ, என்ன விளக்கம் கொஞ்சம் குறைவா.
நீ வந்ததுலேருந்தே ஒரு மார்க் வந்து இருக்க இன்னைக்கு. போய் சார் போட்டு வாங்க.
ஓ
வாழ்த்துக்க ப்ரோ, லவ் you bro.
இந்த எல்லையில வச்சு அனுப்புறேன், இந்த எல்லையில வச்சு கூப்பிடுற மாதிரி வாங்க.
ஆமா, போனால் அடிக்கிறான் மணி தம்பி, வேற லெவல்.
சப்சக்டிவான பேரியர்களால போயிட்டு போயிட்டு
இந்த சாதனையை வெற்றிகரமாக முடிக்க அடுத்த சாதனை என்ன பண்றான்னு யோசிச்சுட்டு வாங்க ப்ரோ. சரியா?
ஓ யோசிச்சுட்டு வரேன். என்ன சாதனை பண்ணுவோம் நீங்களும் சொல்லுங்க.
நான் வித்தியாசம் செய்வோம் ப்ரோ.
நடந்து உடம்பு குறைப்போம் என்ன? ஆ
தொடங்கிட்டீங்களே, அவன் அவற்றை உடைக்க போறீங்க.
இல்ல, எல்லாரும் சகோதரங்களா உடைக்கிறேன் இல்ல எல்லாமே.
நண்பன் தமிழ் ப்ரோ உரிய கனவல் வேற லெவலில் வெற்றி பெறணும்.
சப்பாத்தி இல்லாம எப்படி நான் போறேன்? கால் தேய போறதா?
ஓ, எங்க சப்பாத்து?
காக்களை காணையில.
ஆ ஓகே ஓகே, வருவான் அண்ணன். சப்பாத்து தரா மட்டும்தான் தலை குரங்கால நான் வந்து இருக்கேன்.
ஆனா எதுக்கு? ஓகே, நாங்கள் அதோட விட வருகின்றோம்.
ஓகே, நல்லூர் கந்தனுடைய அருளோரை வந்து இப்போ தமிழ் ப்ரோஸ் அவருடைய நடைப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். வந்து எங்களுடைய நண்பன் தமிழ் ப்ரோ அவர்கள் வந்து இருபத்தஞ்சு மாவட்டத்துக்குரிய நடைப்பயணத்தை வந்து தொடங்கியிருக்கிறார். இதில் வந்து ஏற்பட்ட கருத்துக்கள், நேர் மாறான கருத்துக்கள் கொஞ்சம் வந்திருந்தது. என்று அப்போ கொப்பி பண்ணுறீங்களா அது இது என்று சொல்லி தேவையில்லாத கருத்துக்கள். அது வந்து ஒரு ரத்த சும்மா முட்டி சத்த வயல்கள்ன்ற மாதிரி சும்மா இருக்கிறவன் தான் இப்போ கதையில காய்ச்சோன்னு இருப்பான்.
விமர்சனம் பண்ணுறதுக்கு மட்டுமே வருவாங்க.
விமர்சனங்களை மட்டுமே பொறிக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஆட்கள் இல்லை. நீங்கள் என்னதான் விமர்சனங்கள் செஞ்சாலும் நாங்கள் எங்கிற வாட்டில் போய்கொண்டே இருப்போம்ன்ற மாதிரி. உண்மையாகவே தமிழ் புரோசின் செயல் வாழ்த்துக்கள். அவர் சொன்ன மாதிரி வந்து நான் யாரையும் முறியடிக்கணுமெண்டோ இல்லாட்டி இதுக்குன்னு சொல்லி ஒரு நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுற தப்பு இல்லை.
அதுதான்
நீங்கள் அவருக்குரிய ஆதரவை வந்து மிகவும் நல்லா கொடுங்க என்று சொன்னால் உங்களோட ஆதரவு தான் வந்து எல்லாருக்கும் முக்கியம். அதே மாதிரி வந்து ஷோமி வியூக்கும் வந்து உங்களோட ஆதரவு வேறு லெவலில் தந்திருக்கிறீங்க. அதே மாதிரி எங்களுடைய தமிழ் ப்ரோஸுக்கும் உங்களுடைய ஆமாம் ஆதரவு.
தரணும் வந்து
இதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து நடந்து கலைக்க கலைச்சி கொண்டிருக்கு. என்னென்னா அவ்வளோ தூரம் நடக்கிறான் தெரியல.
அது வந்து இன்றைக்கு வந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடக்க சொல்லியிருக்கேன்.
ஓகே, இந்த அறுபத்தி ரெண்டு செம.
ஓ
ஓகே, வாழ்த்து உசாந்தண்ணா போட்டு வரேன், பாய். ஓகே சார், உசாந்தண்ணாக்கும் பாய் சொல்லியாச்சு.
Okay bye.
Okay, சந்திப்போம் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mr.Cringe சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிஸ்டர் பாலாவா ஜா Jaffna Bala அவரையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
Jaffna Bala
சரியா, பாய்.
பாய்.